Jailer 2 வராது அப்படிங்கிற நினைப்பில் தான் பலரும் இருந்தாங்க. jailer படப்பிடிப்பின் போதே ரஜினி கிட்ட வந்து பல விஷயங்கள் Jailer 2 பற்றி சொல்லியிருக்கார் நெல்சன். இந்த படத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இதில்
இப்போ Jailer 2 டைட்டில் டீசர் வெளியாகி பயங்கர வரவேற்பு இருக்கு. இந்த ஷூட்ல எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
jailer வந்தப்ப நம்ம வந்து பேசாத நாட்கள் இல்லை, அவ்வளோ வீடியோக்கள் பேசியிருக்கோம், அவ்வளோ அப்டேட்டுகள் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
jailer மூலம் நம்ம வளர்ந்துருக்கோம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம வீடியோவில் நிறைய பேசியிருக்கோம்.
அது உண்மைதான்.
இப்போ Jailer 2 அதோடைய டைட்டில் டீசர் வெளியாகிருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு நம்ம பேசலை, இப்போ ரொம்ப சில நாட்களுக்கு பிறகு தான் பேசுகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
Jailer 2 updates.
Jailer 2 வந்து இப்போ jailer 1 பார்த்தீங்கன்னா 100க்கும் அதிகமான வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் எல்லாமே வந்து நம்ம கொடுத்த அத்தனையும் உண்மையான தகவல்கள் தான். நம்ம எதையுமே மிகைப்படுத்தி சொல்லலை. படத்தோட அந்த விமர்சனம் உள்பட அதுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிது. இப்போ Jailer 2 பற்றி நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த படம் கண்டிப்பாக அறிவிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. அப்போ யாரும் வந்து அது பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா Jailer 2 வராது அப்படிங்கிற நினைப்பில் தான் பலரும் இருந்தாங்க. ஆனால் jailer 1 படம் நடக்கும்போதே, அந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே இந்த Jailer 2 பற்றிய அந்த ஒரு கான்செப்ட் அவங்களுக்குள்ள உருவாகிடுச்சு. jailer படப்பிடிப்பின் போதே ரஜினி கிட்ட வந்து பல விஷயங்கள் Jailer 2 பற்றி சொல்லியிருக்கார் நெல்சன். அதெல்லாம் கேட்டு ரஜினியை வந்து ஆர்வமாயிட்டு தான் இந்த படம் முடிஞ்ச உடனே நெல்சன் வந்து வேற எந்த படமும் பண்ண வேண்டாம், அடுத்து இந்த சீக்வலுக்கான வேலைகளை இறங்குங்க அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்காரு. அதனுடைய விளைவு தான் வந்து நெல்சன் எந்த இடத்துலையும் தன்னுடைய அடுத்த படம் என்னங்கிறத பற்றி சொல்லவே இல்லை. அமைதியாக வந்து டிஸ்கஷன், ஸோ அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை இருக்கு பாருங்க, அந்த வேலைகளை வந்து அவர் ரொம்ப தீவிரமாக இருந்தார். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ரொம்ப சின்சியராக உட்காந்து ஒரு பர்ஃபெக்டான கதையை ரெடி பண்ணியிருக்காரு. ரஜினிக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சி போய் தான் இந்த ரெண்டாவது பாகம் பண்ணுறார். பொதுவாக அவர் ரெண்டாவது பாகம் பண்ணுறதில்ல, எவ்வளோ படங்களுக்கு கேட்டும் பண்ணலை. ஒரே ஒரு விதி விலக்கு வந்து 2.0 தான், அது சங்கருக்காக பண்ணார். இந்த படம் வந்து அவருக்கு இந்த கான்செப்டு, அவருடைய தோற்றம், அவர் எப்படி வர்றாரு, அது எல்லாமே வந்து அவருக்கு புரிஞ்சிருச்சு. அவருடைய விளைவு வந்து இந்த ரெண்டாவது பாகத்துக்கு அவர் இம்மிடியட்டாக ஒத்துக்கிட்டாரு. அன்றிலிருந்து இந்த படத்துக்கான வேலைகள் அமைதியாக போய்கிட்டு இருந்தது. அதே போல் இந்த படத்தை எப்படி அறிவிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஒரு பக்கா பிளானோட இருந்தாங்க. இது வந்து அவருடைய பிறந்த நாளில் அறிவிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு அறிவிக்கலை. அன்னைக்கு கூலி படத்தை ஒரு பாட்டை மட்டும் விட்டாங்க. இந்த ப்ரொமோவுக்காக வந்து ரஜினி கிட்டத்தட்ட 5 நாட்கள் அவர் கால் ஷீட் கொடுத்து அது வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஸ்டுடியோவில் வச்சு இந்த ப்ரொமோ வந்து அவங்க கட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோ வந்து வெளியான போது கிடைச்ச வரவேற்பு வந்து ஒரு ரஜினி படத்தோட முதல் நாள் முதல் காட்சி மாதிரி கொண்டாடினாங்க ஜனங்க. எல்லா திரையரங்குகளிலும் முதல்ல சும்மா ஒரு ஷோ போட்டால் போதும் அப்படின்னு நினச்சி தான் புக் பண்ணாங்க. ஒரு 30 தேட்டரில் ஒரு ஷோ மட்டும் போடலாம் செலக்டிவாக அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா நாள் நெருங்க நெருங்க வந்து எல்லா திரையரங்குகளும் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை போட்டு வாங்கி போட்டு அது தமிழ்நாட்டில் மட்டுமே 100க்கும் அதிகமான திரையரங்குகளில் அந்த முதல் அந்த ப்ரோமோ போட்டாங்க. அதே போல் தென்னிந்தியா முழுக்க, குறிப்பாக வட இந்தியா முழுக்க. இதில் ஒன்று என்னென்னா, இந்த ப்ரொமோவை பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போனாங்க ஜனங்க. அந்த டிக்கெட்டுன்றது ஏதோ லாபத்துக்காக இல்லை, குறைந்தபட்ச ஒரு மெயின்டெனன்ஸ் ஒன்று இருக்குல்ல, அதுக்காக வந்து ஒரு நாமினலாக 25 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு ரசிகர்களை வந்து தேட்டரில் இந்த காமிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து முதல் முதலாக ட்ரெய்லரை வந்து தேட்டரில் வெளியிட்டது ரஜினி படத்துக்கு தான். அதே போல் ட்ரெய்லர் வெளியிடுறாங்க, அதுக்கு டிக்கெட் போட்டது கூட வந்து ரஜினி படத்துக்கு தான், எந்திரனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ ஒரு டைட்டில் வெளியிடுகிற டீசர், படமே தொடங்கலை, அந்த தலைப்பை தான் அறிவிக்க போகிறாங்க, அதுக்கு ஒரு டீசர் கட் பண்ணி அதையும் கட்டணம் கொடுத்து ரசிகர்கள் போய் பார்த்தது இந்த படத்துக்கு தான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, Jailer 2ல ஒரு காமிக்கலான ஒரு டீசர் இருக்குல்ல, அது வந்து அவருடைய நெல்சனுடைய அந்த பாணி, அது வந்து பயங்கர ஹிட் ஆகிருக்கு இந்த படத்துல.
ஆமாம் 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 ஆமாம். அவர் தனக்குன்னு ஒரு இது வச்சிருக்காரு. ஒரு சாங்கை எப்படி இன்ட்ரோ கொடுத்து வெளியிடுறது, அது ஒரு அறிமுகம் தான். ஒரு டைட்டிலுக்கு ஒரு அறிமுகம், ஒரு சாங்குக்கு, ஒரு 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 ட்ரெய்லருக்கு, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அவர் வச்சிருக்காரு. அது ஒர்க் அவுட் ஆகுது.
இல்லை, ஃபர்ஸ்ட்லேயே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புயல் கரையை கடந்தது, அப்புறம் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகிருக்கும் போது தான் ரஜினி என்டர் ஆகுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது புயல் அங்கெல்லாம் புயல்னு தான் இங்கே வந்தோம்னு சொல்கிறாங்க இல்லையா, இங்கே ஒரு புயல் வருது பாருன்னு சொல்லிட்டு அது புயல் மாதிரி அதை காட்டுறாங்க.
இப்போ இந்த Jailer 2 அந்த முன்னாடியே நீங்கள் சொன்னது மாதிரி இதோட கதை வந்து ப்ரீக்குவல் மாதிரி, இந்த Jailer 2க்கு முந்தின கதையாது
அப்படியே இருக்கலாம். அல்லது வந்து இப்போ அந்த படத்தில் விநாயகன் ஒரு வசனம் சொல்லி அவரோட கதை முடியும். என்னென்னா, jailer நீ வந்து என்னை தொட்டுட்ட, இது வந்து எங்கிருந்து யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியாது, இது மிகப்பெரிய நெட்வொர்க்கு, யார் யார் எங்கிருந்து தாக்குவாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சாவறார். ஸோ இந்த நெட்வொர்க் எவ்வளோ பெருசுன்னு காட்டுறதா கூட இருக்கலாம். அல்லது ஏன் ஜெயிலரோட டார்கெட் இப்படி வந்துச்சுன்ற அந்த ஃப்ரீக்வெண்ட் jailer திகார் ஜெயிலில் அவர் இருந்தாருன்னு காட்டுறாங்கல்ல, அந்த காட்சிகள், மோகன்லால் எப்படி மாறுறாரு, அல்லது சிவராஜ்குமார் எப்படி மாறுறாரு, ஜாக்கி ஷெராப் எப்படி ஃப்ரெண்ட் ஆகுறாரு, இதையெல்லாம் ஒரு கதையை கூட காட்டலாம். ஆனால் என்ன கதைங்கிறது வந்து அவங்க தான் முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளா கதைன்னு ஒன்று சொல்லக்கூடாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், நம்மளா ஒரு கதைன்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம மூஞ்சி நம்மளே பார்க்க முடியாது, அவ்வளோ மோசமாக போயிடும்.
இன்னொன்று, ஜெயிலர் 1ஓடைய அந்த சக்ஸஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர், அதோட அதில் சுவாரஸ்யமான பின்னல்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக்ட்ராப் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் அந்த சிலை கடத்தல் விஷயங்கள், அப்புறம் தமன்னாவுடைய அந்த பாடல், இது எல்லாமே ஒரு கலவை.
ம் ம் ஆமாம்,
அது அந்த கலவை இதுலேயும் எதிர்பார்ப்பாங்க ரசிகர்கள்.
கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. இல்லை தமன்னாவுக்கு பதில் வேற ஒரு நடிகை, அதாவது KGF 2ல நாயகியாக வந்தாங்க இல்லையா, அந்த நடிகை வந்து ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடுறதா ஒரு தகவல் இருக்குது. அதே போல் இந்த படத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் பாலகிருஷ்ணா, பாலையான்னு சொல்கிறோம்ல, அந்த பாலகிருஷ்ணா வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ண போகிறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்குது. நான் வந்து எப்படின்னா, ஒரு நடிகராக நடிக்கிறாருன்னு சொன்னால் அது ஒரு அறிவிப்பு, ஒரு தகவல். ஆனால் ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் பாலகிருஷ்ணா ரஜினி கூட சேர்ந்து நடிக்கிறாருன்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த சோசியல் மீடியா பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது கொண்டாடுறாங்க, அந்த படம் வேற லெவலில் இருக்கும், பாலகிருஷ்ணா இருக்கார் ரஜினி படத்தில் அப்படின்னும் போது ஏற்கனவே வந்து அதில் மோகன்லால் இருக்கார், அப்புறம் ஜாக்கி ஷெராப், சிவராஜ்குமார், அப்புறம் வந்து அதில் மம்மூட்டியோட இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய. இதில் இந்த பாலகிருஷ்ணா வந்து சேர்ந்தால் படம் வந்து எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது உண்மையிலே பெரிய மாசாக இருக்கும். அதனால் நிறைய சுவாரஸ்யமான செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாது. காதில் விழுறது படிக்கிறத நம்ம ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இப்போ Jailer 2 டைட்டில் டீசர் வெளியாகி பயங்கர வரவேற்பு இருக்குது. இந்த ஷூட்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது மாதிரி எதுவும் தகவல் இருக்கு?
ஷூட்டிங் வந்து அநேகமாக மார்ச் மாதத்துலேருந்து தொடங்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூலி வந்து இப்போ இந்த பிப்ரவரி 15, 16 அதுக்குள்ளே முடிஞ்சிடும்னு சொல்லியிருக்காங்க. 90% படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு கூலி. இது ஒரு 10% தான் இருக்குது. அதுக்கப்புறம் பேட்ச் ஒர்க்கு போயிடுவாங்க. ரஜினிக்கு பேட்ச் ஒர்க்குக்கான வேலை எதுவும் இருக்காது. அதனால் இதை முடிச்சுட்டு அவர் அடுத்து இதுக்கு போயிடுறாரு, Jailer 2க்கு போயிடுறாரு. அது மார்ச் மாதம் தொடங்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
பொதுவாக அந்த 2 இருக்குல்ல, சீக்குவலாக படம் பண்ணுறது, அது வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப சக்ஸஸாக இல்லை பொதுவாக.
ஆமாம் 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 ஆமாம்
அப்புறம் அந்த முதல் படத்தோட வெற்றி வந்து இதுக்கு சுமையாக மாறிடுது, அது மாதிரி இல்லை அது மாதிரி இல்லைன்னு.
ஆமாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்புலேயே வருவாங்க. அந்த எந்த காட்சி எடுத்தாலும் அது கூட கம்பேர் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லையே அதனால தான் தமிழில் அது ஃபெயிலியர் ஆகுது. ஆனால் தெலுங்கு கன்னடத்துலலாம் பாருங்கள், அந்த கம்பேரிசனுக்கே அவங்க போகிறதில்ல. கேஜிஎஃப் பார்த்தாங்கல்ல, கேஜிஎஃப் விட்டுட்டாங்க. KGF 2 வந்து அவங்களுக்கு புதுசாக இருக்குது, அதை என்ஜாய் பண்ணுறாங்க. பாகுபலி பார்த்தாங்க, அது சக்ஸஸ் தான். ஆனால் பாகுபலி 2 வந்து மெகா சக்ஸஸ். இந்த காட்சிகள் எதையும் வந்து இப்படி கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இல்லை, என்ஜாய் பண்ணாங்க, அவ்வளோதான். இப்போ புஷ்பாவிலையும் அதே மாதிரி தான். புஷ்பா அத்தனைக்கும் வந்து எந்த வகையிலும் இந்த நான் சொன்ன ரெண்டு படங்களும் ஒப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமான மசாலா அது. பட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அந்த முதல் பாகத்தை விட இந்த பாகத்தை என்ஜாய் பண்ணுறாங்க. தமிழில் அந்த மனநிலை வரணும். முதல் பாகத்தை விட இந்த பாகம் சிறப்பாக இருந்தால் அதை கொண்டாடுற மனநிலை, உட்காந்து ஒப்பிட்டு பார்த்துக்கூடாது.
அதில் இப்படி இருந்துச்சு, ஏன் இதில் இல்லை? இந்த பொன்னியின் செல்வனுக்கு அந்த நாவலோட போய் படம் பார்க்குறான்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் தமிழில் இருக்குது. இந்த மனநிலை மாறணும். மாறுச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை தாண்டி போக.
இன்னொன்று, jailer 1ஓட மாபெரும் வெற்றி இருக்குல்ல, அது வந்து சுமையாக இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா Jailer 2க்கு?
jailer அது ரஜினி படத்துக்கு அது பொதுவாக இருக்கும். ஏன்னா ரஜினியை சொல்கிறது தான், அது ஒரு மேஜிக். பாஷா ஒரு மேஜிக், படையப்பா ஒரு மேஜிக், அதே போல தான் சந்திரமுகி ஒரு மேஜிக், சிவாஜி ஒரு, அது எப்பயாவது ஒரு வாட்டி தான் நடக்கும். அடுத்தடுத்து அடுத்து அது நடந்துக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. அந்த எதிர்பார்ப்பு தான் சுமையாக மாறுது. இப்போ jailer மாதிரியே வேட்டையன் ஓடணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது அந்த கதை என்ன, இந்த கதை என்ன, அதில் இருக்கிற கமர்ஷியல் என்ன, இதில் இருக்கிற கம்பேர் பண்ணிங்கன்னா ஜெயிலருக்கு முன்னாடி இது ஒன்றுமே இல்லை கமர்ஷியலாக. ஆனால் இது மாதிரி ஓடணும்னு எதிர்பார்க்குறோம். அந்த எதிர்பார்ப்பு தான் சுமையாக மாறுது.
இன்னொரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் எப்படின்னா, சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு படத்தை தயாரிக்கிறாங்கன்னா அவங்க முறைப்படி ஒன்றை ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்க.
அதுதாங்க ப்ரொஃபஷனலுங்க.
அவங்க வந்து இதை வந்து பாருங்க, டைட்டில் டீசர் வெளியாகிட்டு இதுலேருந்தே அவங்க அப்படியே பிக்கப் பண்ணி கொண்டு போவாங்க.
அது தொழில் முறையில் ஒரு தயாரிப்பு நிறுவனம் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு எடுத்துக்காட்டு வந்து சன் பிக்சர்ஸ் தான். ஏன்னா அவங்களுடைய எல்லா படமுமே, நான் அந்த காதலில் விழுந்தேன்னு முதல்ல ஒரு படம் எடுத்தாங்களே அதிலேருந்தே சொல்கிறேன், அந்த படம் ஒரு சாதாரண ஒரு ஆவரேஜ் படம். அது ஆவரேஜ் கூட சொல்லுவேன், பிலோ ஆவரேஜ்னு சொல்லலாம். ஆனால் அந்த படத்தை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டினாங்க, கமர்ஷியலாக ஹிட் அடித்தாங்க அந்த படத்தை. அவங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங் உத்தி தெரியுது. அதே போல் ஒரு படத்தை எப்படி தொடங்கணும், எந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணணும், ப்ரொமோஷன் எப்படி இருக்கணும், இதை பக்காவாக பிளான் பண்ணுறாங்க. அதனால தான் சுமாரான படத்தை கூட அவங்களால பெருசாக ஓட்ட முடியுது. அந்த உத்தி வந்து பல நிறுவனங்களுக்கு கை வர்றதில்ல, அல்லது ரிலீஸ் டைமில் வந்து அவங்க சொதப்பிடுறாங்க. இப்போ லைக்கா பார்த்தீங்கன்னா வேட்டையனா கரெக்டாக எடுத்துக்கிட்டு வந்தாங்க, எந்த டிலேவும் இல்லை, எந்த இடத்துலையும் சொன்ன தேதிக்கு தாண்டி போகல. அக்டோபர் 10ன்றது 6 மாதம் முன்னாடியே சொன்னாங்க, அப்படி தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸில் சொதப்புனாங்க அவங்க. வெளிநாட்டில் ஒழுங்கான நிறுவனங்களுக்கு அந்த படத்தை கொடுக்கல. அதே போல் இங்கும் கூட வந்து சரியான ஆட்களோட கைக்கு வரல, வடக்கில் சரியாக ரிலீஸ் பண்ணல. இப்படி நிறைய சொதப்பல்கள் அந்த படத்துக்கு பெரிய சுமையாக மாறிடுச்சு. அப்படியெல்லாம் இல்லாமல் சன்னை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பு, ஷூட்டிங்கு, கரெக்டாக வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனு, அடுத்து வந்து ப்ரொமோஷனு, ரிலீஸு பக்காவாக இருக்குது.
இல்லை, இந்த திட்டமிடல ஒரு வெற்றிக்கான அறிகுறியா இருக்கு.
அதுதான் நான் உண்மை. அந்த திட்டமிடல் கண்டிப்பாக வேணும். இல்லை, சினிமாவில் மிகப்பெரிய குறையாக சொல்கிறது என்னென்னா திட்டமிடல் இல்லாமை தான். ஒரு டைரக்டர் மேலே, ப்ரொடியூசர் மேலே பெரிய குற்றச்சாட்டே வந்து இதுதான். இந்த திட்டமிடல் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. தனக்கு வர்ற, தனக்கு அமையிற இயக்குனரையும் அப்படி மாற்றிடுறாங்க அவங்க. என்னதான் மோசமான டைரக்டராக இருந்தால் கூட சன் பிக்சர்ஸ்குள்ளே வரும்போது வந்து அவங்களோட பிளான் படி தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுதான் சக்ஸஸ் கொடுக்குது அவங்களுக்கு. இப்போ நீங்கள் எந்திரன் எடுத்துக்கோங்க, சங்கர் மேலே வந்து எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா படப்பிடிப்பு செலவுன்னு பார்க்கும்போது வந்து அவரை யாரும் பாராட்டுறதில்ல. இந்த படம் வந்து ஐங்கரன் கிட்ட இருந்தது. எது ரோபோன்னு ஒரு படம், ஐங்கரன் தான் தயாரித்தாங்க. கொஞ்சம் காட்சிகள் எடுத்துட்டு என்னால் முடியாதுன்னா ஓடிட்டான். அப்புறம் அழகாக வந்து ரஜினி சார் வந்து சங்கரை கூட்டிட்டு கலாநிதி மாறன் ஆஃபீஸுக்கு போயிட்டு அந்த ப்ராஜெக்டை கைமாற்றி விடுறாரு. அவங்ககிட்ட போன பிறகு ஒரு சின்ன உரசல் கூட இல்லை, ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட இல்லை. படம் நல்லா அழகாக வந்தது, ரிலீஸ் ஆச்சு. இந்தியாவின் மிகப்பெரிய ஹிட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த படம் ஓடுச்சு. ஸோ இதுதான் ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு தேவையானது.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.